காரையும் பைக்கையும் லோன் போட்டு வாங்கிட்டு இஎம்ஐ கட்ட முடியாம திணறிட்டு இருக்க பல பேரை நாம பார்த்திருப்போங்க. ஆனா அமெரிக்கால இருக்க ஒரு சின்ன ஏரியா பத்தி கேட்டா உண்மையாவே நாம ஆச்சரியத்தின் உச்சிக்கே போயிருவோங்க. அப்படி அங்க என்ன இருக்குன்னு கேக்குறீங்களா? இந்த ஏரியால இருக்க எல்லாருமே சொந்தமா பிளைட்டே வச்சிருக்காங்க. அமெரிக்கால இருக்க கேம்ரான் ஏர் பார்க்குங்கிற சின்ன கிராமத்துல இருக்க மக்கள் தாங்க வீட்டுக்கு வீடு சொந்தமா பிளைட் வச்சிருக்காங்க. இந்த ஏரியால இருக்க பெரும்பாலானவங்க ஒன்னும் தொழில் ரீதியா இல்லைன்னா ரிட்டையர்ட் ஆர்மி பைலட்ஸா தாங்க இருக்காங்க. பைலட்ஸுக்கான லைசன்ஸ் கூடவே ஃபிளைட் ஓட்டுறதை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் தாங்க இங்க ஃபிளைட் ஓட்ட பெர்மிஷன். கேம்ரான் ஏர் பார்க் 1963 கட்டப்பட்டது. இங்க டோட்டலா 124 ஹவுசஸ் இருக்குங்க. ஃபிளைட்டை அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட லேண்ட் ஆகவும் அருகாமையில இருக்க ஏர்போர்ட்டுக்கு போக வசதியா இருக்க மாதிரி 100 அடி அகலத்துல வீதிகளை அமைச்சிருக்காங்க. இங்க இருக்க ஸ்ட்ரீட்டோட பேரெல்லாம் கூட ஃபிளைட் ரிலேட்டடா தாங்க இருக்கு. செகண்ட் வேர்ல்ட் வார்க்கு அப்புறம் அமெரிக்கா விமான செயல்பாட்டை அதிகமா ஊக்குவிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த நிலையில தான் விமான நிலையங்களை ரிட்டையர்ட் ஆர்மி பைலட்ஸுக்கான ரெசிடென்ஷியல் ஏரியாவா மாத்த சிவில் ஏவியேஷன் அத்தாரிட்டி முடிவெடுத்ததன் விளைவாத்தாங்க இன்னைக்கு அங்க வீட்டுக்கு ஒரு ஃபிளைட் இருக்கு. இது உங்களுக்கான கொஸ்டின். இருக்கிறதுலயே ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய ஃபிளைட் எதுன்னு தெரியுமா? தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நேத்து கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சர் அமேசான் ரிவர். மேலும் இது மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸை டெய்லியும் தெரிஞ்சுக்க எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you.